ஆண்டவரும் மறுமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, எல்லாம் முடிந்த போதும் தொடங்குவார். நம்முடைய ஆண்டவருக்கு நீங்கள் நினைக்கலாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிங்க நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் எப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்களோ அப்பந்தான் என் ஆண்டவர் தொடக்கத்தையே என்ன செய்வார், ஆரம்பிப்பார் என்பதை புரிந்து கொள்ளணும். அது எது முடிஞ்சு போயிருக்கிறது, எது நம்பிக்கை இழந்து போயிருக்கிறீங்க? நல்லா என் வேலை, என் பிஸ்னஸ் ஓடிக்கொண்டிருந்தது, இன்னைக்கு எல்லாமே முடிஞ்சு எல்லாமே என்ன செஞ்சாச்சு, மூடி போட்டாச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் ஒரு புதிய துவக்கத்தை இன்றைக்கு தர என் தெய்வம் ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் முடியாதுன்னு சொன்னால் கர்த்தர் முடியும் என்று என்ன செய்வார், சொல்வார். மார்க் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்க முடிகிறது. ஜபாலய தலைவனாக இருக்கிறதன எவிரு என்கிறதன ஒரு ஜபாலய தலைவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவனுக்கு ஒரே குமாரத்தி இருக்கிறாள். அந்த குமாரத்தையும் மரண அவஸ்தைப்படுகிறார். இயேசு வந்தவுடனே கேள்விப்பட்டு எவிரு இயேசுவிடத்தில் வந்து பாதத்தில் விழுந்து, என் மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள், நீர் வந்து அவளை குணமாக்கும் என்று எவிரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறான். எவிரு வேண்டிக் கொள்கிறான். அந்த எவிருடைய வார்த்தைக்கு, எவிருடைய விண்ணப்பத்திற்கு கர்த்தர் ஆம் என்று செவி கொடுத்து அவர் எவிருடைய வீட்டுக்கு என்ன செய்கிறார், கடந்து செல்கிறதை பார்க்க முடிகிறது. கடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கே பன்னிரெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரியையும் ஆண்டவர் குணமாக்கி, அந்த பன்னிரெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ ஆரம்பத்திலிருந்து நடந்த ஸ்டோரியெல்லாம் இயேசுவிடத்தில் விவரித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. எவிரு, அதாவது ஜபாலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உன்னுடைய குமாரத்தி மரித்து போனால் ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்கள்? இனிமேதான் உன் குமாரத்தி மரிச்சிட்டாளே, இனிமே போதகரை ஏன் வருத்தப்படுத்துகிறீர் என்று சொல்லி எல்லாமே முடிந்தது போல, நம்பிக்கையெல்லாம் முடிஞ்சது போல, ஏன் ஆண்டவரை நான் தேடி எனக்கு என்ன கிடைச்சது? ஒரு ஜபாலய தலைவன் என்றால் அவன் ஆண்டவருக்கென்று பணி செய்கிறவன். இப்படிப்பட்ட பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு இருந்த ஒரே பிள்ளை மறிச்சு போயிட்டு, எல்லாம் முடிஞ்சு போயிட்டு, என் நம்பிக்கை முடிஞ்சு போயிட்டு, என் குடும்பம் எல்லாம் அழிஞ்சு போயிட்டு என்று சொல்லி முடிந்த ஒரு அனுபவத்தில் இருக்கும் பொழுது இயேசு அந்த ஜெபாலய தலைவனை பார்த்து, நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொல்லி கர்த்தர் ஒரு புதிய துவக்கத்தை, விசுவாச துவக்கத்தை கர்த்தர் அவனுக்குள்ள என்ன செய்தார், கொண்டு வந்தார். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் முடிஞ்சு போன ஒரு அனுபவம் இருக்கலாம், அது ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் இருக்கலாம், நம்பிக்கை இழந்து போய் இருக்கலாம், அவ்வளவுதான் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம், இனி நடக்காது, சாத்தியமில்லை என்று சொல்லி சிலர் என்ன செய்வாங்க தெரியுமா? கர்த்தருக்கு சித்தமான நடக்கும், உங்களுக்குன்னு ஆண்டவர் வச்சிருந்தா நடக்கும், ஆண்டவர் உங்களுக்குன்னு திட்டம் பண்ணா நடக்கும் என்று இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லும் போதே நம்மளை பார்த்து எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா முடிந்ததுல தான் கர்த்தர் ஒரு துவக்கத்தை என்ன செய்வார், உண்டாக்கி அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை நிரூபித்து காண்பிக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யணும்னா விசுவாசம் உள்ளவனாயிரு என்று ஆண்டவர் சொன்னார். ஜெபாலய தலைவனுடைய வீட்டுக்கு வருகிறார். அங்கே எல்லாம் ஒரு கூட்டம் அழுது கொண்டிருக்கிறது. அழுது கொண்டிருக்கிற கூட்டத்தின் நடுவில் கர்த்தர் சொல்ற வார்த்தை, பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறது என்று சொன்னால் எல்லாரும் சிரிக்கிறார்கள். சிரிக்கிறவர்களுக்கு முன்பாக தான் கர்த்தர் தம்முடைய வல்லமையை காண்பிக்க வல்லமை உள்ளவர். இப்படி சிரிக்கிற கூட்டத்தை எல்லாம் வெளியே அனுப்பி பிள்ளையையும் பிள்ளையுடைய தாய் தகப்பன், அது மாத்திரமல்ல இயேசு, பேதுரு, யாக்கோப்பு, யோவான் இவர்கள் மாத்திரம் அந்த வீட்டுக்கு கடந்து சென்று வீட்டுக்குள்ளே போய் பிள்ளையை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், தள்ளித்தாகுமி என்று சொன்னால் சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லும்போது சிறு வார்த்தை தான், அதில் ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. மரித்து போன பிள்ளை வெளியே வந்தது. பிள்ளைக்கு போஜனம் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். எந்த எந்த மனிதர்கள் சிரித்தார்களோ, யார் அவமதித்தார்களோ, அதற்கு முன்பாக என் தெய்வம் அற்புதங்களை செய்து தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தினார். தொடக்க முடிந்ததில் ஒரு துவக்கத்தை ஆண்டவர் தந்தார். இன்றைக்கு அப்படி செய்ய வல்லமை உள்ளவர். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் எதிலெல்லாம் முடிந்திருக்கிறதோ ஒரு துவக்கத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவீராக. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.